கூட்டத்தில் யாராவது செத்துருவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பேச்சு? இந்த பேச்சு ஒரு பக்கம். நீ முதல்ல பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திக்கவே இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய குற்றம். அதை தாண்டி இந்த பணத்தை கொடுத்தாச்சுன்றதை என்னவோ ஃபஸ்ட் டேக்கு ஃபஸ்ட் ஷோ டிக்கெட் வாங்கியாச்சுன்ற ரேஞ்சுக்கு கத்தி கத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அணில் குஞ்சுங்க. பெரும்பாலும் இந்த அணில் குஞ்சு, தற்கூரி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துறது எனக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் என் பிள்ளைங்க வயசில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கோபம் வருதா இல்லையா? ஒரு குறைந்தபட்ச நாகரீகம், குறைந்தபட்ச பொறுப்புணர்வு, இல்லை குறைந்தபட்ச இரக்க சிந்தனை, இது எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் வைப் பண்ணுறேன் வைப் பண்ணுறேன் வைப் பண்ணுறேன். என்னடா வைப் பண்ணுவீங்க? எல்லாத்துலேயும் எதை கேட்டாலும் வைபு வைபு வைபு. செத்து போயிட்டாங்க அதுக்கும் வைபு. அதில் அதை ஒரு பையன் பேசிட்டு இருந்தானே, செம்ம ஜாலியாக இருக்குது, அங்கே ஒரு மூணு நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஒரு லேடி காலில் இருந்த மெட்டிலாம் கழண்டு போயிடுச்சு, இப்படிலாம் பேசிட்டு செம்ம ஜாலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் போயிட்டுருக்கான். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த க கரூர் வீடியோவில் சம்பவங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்த வீடியோ.